வந்து ஆயிஷா. நான் நான் வந்து சிக்ஸ்த்து பி படிக்கிறேன். நான் வந்து இப்போ சொல்ல போகிற கதையோட பேர் வந்து தங்க கோதாரி. இப்போ ஒரு நாள் வ- ஒரு ஊரில் வந்து ஒ- குமார்னு ஒரு பையன் இருந்தானாம். அ- அ- அவனோட ஒய்ஃபும் அவனும் ஒரு கூடாரத்தில் வாழ்ந்துருந்தாங்களாம். அவங்க அம்மா அ- அந்த குமார் வந்து ஒரு விறகு கடையை வச்சிருக்கான். அந்த ஒரு நாள் அவன் காட்டுக்கு விறகு எடுக்க போகும்போது அவனோட விறகு வந்து ஒரு ஆற்றுல ஊந்துச்சு. அதனால அவன் வந்து ஆ- ஆற்றே என் விறகு தாத்தான்னு அழுதுட்டு இருந்தான். அப்போ ஆற்று தேவதை வந்து உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் அழுகுறேன்னு கேட்டவங்களா. அப்போ அவன் சொன்னானா அப்ப அவன் சொன்னானா என் என் கோடாரி வந்து இந்த ஆற்றுல ஊந்துருச்சு, அது எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த அந்த ஆற்று தேவதை வந்து என்ன பண்ணிச்சா, தங்க கோதாரி எடுத்துட்டு வந்து இது உன் கோதாரியான்னு கேட்டுச்சு. இல்லை அப்படின்னு சொன்னோடனே வெள்ளி கோடாரி எடுத்துட்டு வந்து இது உன் கோடாரியான்னு கேட்டுச்சு. அதுவும் இல்லைன்னு சொன்னோடனே கட்டை கோதாரி எடுத்துட்டு வந்து இது உன் கோதாரியான்னு கேட்டுச்சு. ஆ ஆ இதுதான் என் கோதாரின்னு சொன்னோடனே நீ உன் நல்ல மனசுக்கு இந்த மூணு கோதாரியை கொடுத்தாலும் பத்தாது அப்படின்னு சொன்னாங்களாம். அம்மா அந்த கோதாரி கொடுத்து அவன் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொன்னானா, இதாட்டம் நடந்துச்சு, ஆற்றுல விழுந்தோடனே ஒரு தேவதை வந்து என்கிட்ட இந்த மூணு கோடாரியை கொடுத்துது. அதை வந்து பக்கத்து வீட்டுல இருக்கவங்க வந்து கா காதால அப்படியே பார்த்து கேட்டாங்களாம். அதனால அந்த பக்கத்து வீட்டுல இருக்கவங்களும் நம்மளும் விறகு அவங்க விறகு எடுக்க போய் தான் சரி அப்படியே வேணும்ட்டே போட்டுடலாம் அப்படின்னு சொன்னோடனே அவனும் போய் வேணும்ட்டே போட்டுட்டானா. போட்டோடனே அங்கேருந்து ஒரு ஆற்று தேவதை வெளியே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விறகு கோதாரி அவனோட கோதாரி எடுத்துட்டு வந்து இது உன் கோதாரியான்னு கேட்டுச்சான். இல்ல இது என் கோதாரி இல்லைன்னு சொன்னோடனே வெள்ளி கோதாரி எடுத்துட்டு வந்துச்சா. இது உன் கோதாரியா, இதுதான் என் கோதாரின்னு நீ பொய் சொல்றேன்னு நல்லா தெரியுது, அதனால இந்த உன் கோதாரியே எனக்கு உனக்கு இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவன் வந்து என் கோதாரியை தாத்தான்னு கேட்டோடனே நீ நீ வந்து நீ வந்து ரொம்ப தப்பு மனசோட இந்த கோதாரியை கேட்குற, அதனால உனக்கு இந்த கோதாரியை தர முடியாது அப்படின்னு சொன்னோடனே அவனும் அப்படியே போயிட்டானா. அவன் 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 கோதாரியே அவனுக்கு கிடைக்கல, அதனால அப்படியே போயிட்டானா. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போய் யோசிச்சானா, நம்மளும் தப்பாதான் செஞ்சிருக்கோம், இது தப்பு தானே நம்மளுக்கோ அப்படின்னு சொல்லி யோசிச்சான். இந்த கதையோட நீதி வந்து ஒரு ஒரு பொருளுக்காக பேராசைப்பட்டா அது நம்மளுக்கே லாஸ்ட்ல வினையாகும். நன்றி.